Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டியான சிக்கன் செஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அது கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு நாலு முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை இந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம், முட்டைக்கோசை சேர்த்துக்கலாம், பீன்ஸ், கேரட், குடமிளகாய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை சின்ன சின்னதாக பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை table spoon red chilli sauce, கொஞ்சமாக சோயா சாஸ், கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ், கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கலாம். இப்போது செஸ்வான் ஃப்ரைட் ரைஸோட மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை சிக்கன் செஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட். நல்லா இந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரைஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான சிம்பிளான chicken Schezwan fried rice ready ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.